இந்திய கடற்படைக்கு மேலும் மூன்று கப்பல்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. நேற்று இது தொடர்பான நிகழ்வு இடம்பெற்றிருக்கிறது. இந்திய பெருங்கடலில் சீனாவின் இருப்புக்கு சவால் விடும் வகையில் இந்த கப்பல்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய தரப்புகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவின் ராணுவ தினத்தை முன்னிட்டு நேற்று இந்த கப்பல்கள் நரேந்திர மோடி பிரதமரால் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டன. மும்பையில் உள்ள கடற்படை கப்பல் கட்டும் தளத்தில் இந்த நிகழ்ச்சி இடம்பெற்றது. இந்த மூன்று கப்பல்களும் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டவை மிக முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. எதிரி நாடுகளுக்கு சவால் விடும் வகையில் அமைக்கப்பட்டுள்ள இந்த கப்பல்கள் இந்திய கடற்படையை மேலும் ஒரு படிக்கு முன்னேற்றியுள்ளதாக இதன் போது கருத்துரைத்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார். ஐ என் எஸ் சூரத் போர்க்கப்பல், ஐ என் எஸ் நீலகிரி போர்க்கப்பல் மற்றும் பி எழுபத்தி ஐந்து நீர்மூழ்கி கப்பல் என்பன நேற்று இந்திய கடற்படையில் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. இதன் அடிப்படையில் இந்தியாவின் கடல்சார் பாதுகாப்பு தற்போது மேம்படுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஏற்கனவே இந்திய பெருங்கடலில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்து வருவதாக இந்தியா குற்றம் சுமத்தியுள்ள நிலையிலேயே இந்த மூன்று கப்பல்களையும் இந்தியா தமது கடற்படையில் சேர்த்திருக்கிறது. முன்னதாக இலங்கைக்கு ஆய்வு கப்பல்கள் என்ற அடிப்படையில் சீனா பல கப்பல்களை அனுப்பியிருந்தது. இந்த கப்பல் இந்தியாவை வேவு பார்ப்பதற்காக அனுப்பப்பட்ட கப்பல்கள் என்று இந்தியா குற்றம் சுமத்தியிருந்தது. இதன் அடிப்படையில் இலங்கைக்கு கொடுத்த அறிவுரைக்கு அமைய இலங்கை சீனாவின் ஆய்வு கப்பல்களை தடை செய்தது. அத்துடன் ஏனைய நாடுகளின் ஆய்வு கப்பல்களையும் இலங்கைக்கு வருவது தொடர்பில் தடைகள் விதிக்கப்பட்டன. இதற்கு மத்தியிலேயே இந்தியாவின் கடற்படைக்கு தற்போது இந்த மூன்று போர்க்கப்பல்களும் இணைக்கப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் மீண்டும் வாள்வெட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியிருக்கிறது. நேற்றிரவு இந்த சம்பவம் பதிவானதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே ஆவா குழு என்ற அடிப்படையில் வெளிநாடுகளிலிருந்து பணம் பெற்ற சிலர் குந்தராத்து அடிப்படையில் வாள்வெட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு வந்தமை கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. என்றாலும் கூட தொடர்ந்தும் இந்த வாள்வெட்டு சம்பவங்கள் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணம் மட்டுமல்லாது கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவிலும் இந்த சம்பவங்கள் தற்போது வியாபித்திருக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் காவல்துறை தமது நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டிருக்கின்ற போதும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றமை தொடர்பாக பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தி நிலை நிலவுகிறது. இந்த நிலையில் நேற்றிரவு அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் மீது இந்த வாள்வெட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. தொலைபேசி மூலம் அச்சுறுத்தல் விடுத்து சுமார் பத்து நிமிடங்களுக்குள் இந்த வாள்வெட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பருத்தித்துறை பகுதியில் வைத்து இந்த சம்பவம் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து நீரியல் வளத்துறை அமைச்சரும் யாழ்ப்பாணத்துக்கு பொறுப்பாக செயற்பட்டு வருவருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் உட்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் அதிகாரிகள் அங்கு சென்று நிலைமைகளை ஆராய்ந்துள்ளனர். எனினும் இந்த வாள்வெட்டுக்கு பொறுப்பானவர்கள் யார் என்ற விடயம் இன்னும் தெரிய வரவில்லை. யாழ்ப்பாணத்தில் ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட படை வீரர்கள் மற்றும் காவல்துறையினர் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிற நிலையில் தொடர்ந்தும் அங்கு வன்முறை சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றமை அங்குள்ள பாதுகாப்பு நிலைமையை தொடர்ந்தும் கேள்விக்குள்ளாக்கி வருகிறது.